வணக்கம் விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், உங்களை பத்தி இன்னைக்கு கேள்விப்பட்டோம் சார்.
ம்,
நீங்க விளையாட்டுத்துறையை வந்து ரொம்ப சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன் சார். அதுலயும் நுண்ணறிவுகள் நிறைய இருக்கு விளையாட்டு சார்பா அப்படின்னு கேள்விப்பட்டேன் சார். உண்மையா?
உண்மைதான். ஆனால் நிறையா நடத்திக்கிட்டு இருக்கேன்ட்டு யாரோ வந்து வடிவேலு செம்பு கதை மாதிரி அவுத்து விட்டுருக்காங்க. நடத்த போறேன்னு தான் சொன்னேன். விளையா ஸ்போர்ட்ஸில் வந்து எனக்கு வந்து நாலேஜ் இருக்கு. ஒரு சின்ன லெவலில் டீமுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், நீச்சல் இதெல்லாம் வந்து எனக்கு எப்படின்னா கற்றுக் கொடுக்கறது சுமார் ஒரு ஏழரை நாள்ல இருந்து ஒரு பத்து நாள் தான்.
ஆஹா. ஓ, நீச்சல் கத்து கொடுக்க.
நீச்சல், சைக்கிளு, வீலிங், ஸ்கேட்டிங் இதெல்லாம் வந்து மேக்சிமம் பத்து நாளைக்குள்ள இதை வந்து அந்த ஒருங்கிணைந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் மையம் அமைச்சு உள்ள ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு, வாலிபால் இந்த மாதிரி எல்லாத்தையும் அமைக்கணுங்கிற ஒரு ஐடியா ஒன்று மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ஓ. ஆ. ம். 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 Super sir.
இதை விரிவுபடுத்த ரொம்ப ஆசையாக இருக்குது.
சார், அது என்னது ஏழரை நாள்ல இருந்து பத்து நாளுக்குள்ள விளையாட்டு பயிற்சி கொடுப்பேன்னு சொல்றீங்க, இது எப்படி சாத்தியமாகும்?
அதாவது வந்து விளையாட்டுக்கு வந்து பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொன்னது வந்து இந்த நம்ம ஆரம்ப நிலையில உள்ள ஒரு நாலு இதை மட்டும் இந்த ஏழரை நாள் கரெக்டாக பதினொன்று பதினோரு நாளில் வந்து ஏழு ஏழரைலேருந்து பதினோரு நாளைக்குள்ளே கற்றுக் கொடுத்துருவோம்.
ம்.
அது எது அது கன்ஃபார்மாக அப்படின்ட்டா ஸ்விம்மிங். அப்புறம் வந்து அதுக்கு மேலே விளையாட்டினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது வந்து மாறும். முதல்ல ஏன்னு கேட்டால் இதனால நிறைய இறப்புகள் ஏற்படுது. அதை தடுக்கிறதுக்காக இந்த ஸ்விம்மிங்கை நான் முதல்ல சொல்கிறேன்.
ஓ,
அது போட்டியாக வைக்கிறது இல்லாமல் அங்கங்கே தெரியாமல் போய் இந்த ஏழரை நாளுக்குள்ளே கற்றுக்கிட்டு போயிட்டாங்கண்டா. இதில் இதை ஏன் ஏழு ரெண்டு ஏழுன்னு சொல்லாமல் சொல்கிறேன்டா, ஏழு ரெண்டா நம்ம நாட்டுக்கு வந்து அதாவது எப்படின்னு கேட்டால் சண்டை பிடிக்கிற கலவரம் வரப்போகுதுங்கிற மாதிரி அவங்களே முடிவு பண்ணிக்கிறட்டும். ஏழரை நாள் டு பதினோரு நாளைக்குள்ள நீச்சலும் சைக்கிளும் ஸ்கேட்டிங் வீலிங் இருக்குல்ல, நம்ம அந்த வீலை மாட்டிக்கிட்டு போகிறது, அந்த ஸ்கேட்டிங் பண்ணுறது, இதுகெல்லாம் ஈஸியாக என்னால் நிச்சயமாக கற்றுக் கொடுக்க முடியும்.
ஆமாங்க. ம்.
அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த இந்த ஏழரை நாள் ஏன் சொல்கிறேன்டா, சில ஏழரைய சம்மந்தம் இல்லாமல் கேள்வி கேட்பாங்க. இல்லைண்டா அதை நான் ஏழா சொல்ல முடியும், எட்டா சொல்ல முடியும். அதனால அந்த ஏழரையா பர்டிகுலராக குறிப்பிடுறேன்.
சார், நீங்க சொன்ன சைக்கிளிங், வீலிங், ஸ்விம்மிங் இதுல எது பர்டிகுலரா வந்துட்டு நீங்க சிறப்பா பயிற்சி கொடுக்குறீங்க?
உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், இந்த நாலு விஷயம் ஆரம்ப நிலையில கற்றுக் கொடுத்தால் அவங்க வந்து உயிர் காப்பாற்றப்படக்கூடிய விஷயம். இந்த நாளும் பசங்க போய் வீலில் வந்து போய் வீலிங் போறேன்னு சொல்லி டப்புன்னு விழுந்து மண்டையில் அடிபடுது. சைக்கிள் ஓட்டுறேன்னு போய் காருக்குள்ளே போய் விட்டுறான், எடுத்தவொடனே ட்ரைனிங் எடுக்கிறேன்ட்டு.
ஆமா.
நீச்சல் தெரியாம போய் குளத்துக்குள்ளே இறங்கி உயிரை விட்டுக்கிறான். அதனால இது ஆரம்ப நிலைன்னு சொன்னேன். எனக்கு ஆர்வம்டா இது நாளும் இல்லாம தமிழ்நாட்டு தேசிய விளையாட்டினுடைய கபடி, ஃபுட்பால், வாலிபால், கிரிக்கெட் இந்த நாலு மேலேயும் எனக்கு வந்து ரொம்ப ஈடுபாடு இருக்கு. நான் ஒருங்கிணைந்து சொல்லி கொடுத்தேன்டா, அது அதுக்கு ஆளை வச்சு இப்படித்தான்னு சொல்லி அந்த நாளையும் அந்த நாளையும் சேர்த்து வச்சு இந்த எட்டு தான் போதும். இந்திய லெவலில் பிளேயரை உருவாக்குற அளவுக்கு திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஹாக்கியை சொல்ல மறந்துட்டேன். ஹாக்கி, ஃபுட்பால், வாலிபால், கிரிக்கெட், நீச்சல் போட்டி, சைக்கிளிங், வீலிங், ஸ்கேட்டிங், இதுகளெல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றா அமைக்கணும். ஒரு இடத்துல பதினோருலேருந்து இருபது ஏக்கர் வேணும் ஒரு ஏரியாவில் அமைக்கிறதுக்கு. அதுக்கு வந்து சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இது எல்லாமே சேர்ந்து தான் என்னுடைய ஐடியா வைக்கணுங்கிறது. ஏன்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாட்டம் இருக்குது. கிரிக்கெட்டில் கிரிக்கெட்டில் நம்ம இந்தியாவில் அதிகமான நாட்டம் இருக்குது. ஆனால் வந்து அதில் வந்து எக்ஸசைஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் நீச்சல்லையும் ஃபுட்பால்லையும் வாலிபால்லையும் கபடிலையும் அவ்வளோ எக்ஸசைஸ் நிறைந்த ஒரு விளையாட்டாக இருக்குது. மக்கள் விரும்புறதுக்காக கிரிக்கெட்டு ஃபர்ஸ்ட் சாய்ஸ். மற்றதெல்லாம் உடல் விரும்பிகளுக்கு வந்து இதை நம்ம பூத்தி உலக லெவலில் கொண்டு போகணும். இப்போ வந்து உலகத்தில் வந்து கிரிக்கெட்டை விட ஃபுட்பால் வந்து நம்பர் ஒன். ஃபுட்பால் வந்து இரநூறு நாட்டில் வந்து வெறித்தனமாக இருப்பாங்க. ஒரு இருபது நாடு தான் வந்து கிரிக்கெட் மேலே வெறித்தனம்.
இந்த விஷயம் மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கீங்க, ரொம்ப நன்றி சார்.
இல்லை, நிறைய பேருக்கு தெரியும். சொல்லுவாங்கல்ல கிணத்து தவளை அப்படிங்கிற மாதிரி. அந்த உள்ளூருக்குள்ள வந்து இது இந்த ரசனையிலே இருக்கவங்களுக்கு தான் தெரியாது. உலகத்தை பற்றி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு அதெல்லாம் நல்லாவே தெரியும். ஏன்டா ஃபுட்பாலில் வந்து பேர் வந்துச்சுண்டா இந்த உலகத்துல எத்தனை நாடு இருக்கோ, உதாரணத்துக்கு ஐநூறு நாடு இருக்குண்டா, நம்ம வந்து அடி ஒரு கோலை அடிச்சா வந்து பக்காவா தட்டினாண்டா உலக ஃபுல்லா வந்து அவன் பேரை வந்து எதுலண்டாலும் இது பண்ணுவான்.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான இது. இது வந்து இருபது நாட்டில் மட்டும்தான் கிரிக்கெட் வந்து நம்ம ஃபேமஸாக பேசப்படும்.
ம்.
அதில் நம்பர் ஒன்று வந்து நம்ம இந்தியா.
சார், நீங்க விளையாட்டு பயிற்சி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, அது குழந்தைங்களுக்கா இல்ல பெரியவங்களுக்கா சார்?
அதாவது கரெக்டாக ஏழு வயசுல இருந்து முதியோர் விளையாட்டு வரைக்கும் இருக்கு. யார் வேண்டாலும் உடல் தகுதியானவங்கள் அங்கே சேர்க்கணும். கண்டிப்பா முதியோர்களுக்கும் போட்டி வைக்கணும். அவங்களுக்கு விளையாடணும்னு ஆசை இருக்கும், தேவைப்படாது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏறம் கட்டி அவங்கள அவமானப்படுத்தி அந்த வயசான சில பேர் திறமையை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும்.
ம். ம்.
அவங்களுக்கும் தனியா நடத்தணும். ஏழு வயசுலேயே வந்து பதினாறு வயசு மெச்சூரோட இருப்பான் சின்ன பையன்.
ஆமா சார். சார், எனக்கும் ஆசையா இருக்கு சார் ஸ்விம்மிங் பூல் கத்துக்கணும் அப்படின்ட்டு.
ம் கண்டிப்பா ஸ்விம்மிங் வந்து அதான் ஏழரை, நம்ம இதுல வந்து ஏழரை டு பதினோரு நாள் தான்.
ம்.
நீங்க வந்தாலும் அதே தான், யாரா இருந்தாலும் அவ்வளவுதான். சும்மா வந்து ஒருத்தன் நீஞ்சி நீஞ்சிட்டு கையாலையும் காலாலையும் அடிச்சு கற்றுக் கொடுத்தாண்டா ஏழரை நாள் இல்லை எழுபத்தஞ்சு நாள் ஆனாலும் முடியாது.
சார்.
அது மட்டும் இல்லாம கத்துக்கிறேங்கிற பேர்ல வந்து சும்மா வந்து தண்ணிக்குள்ள வந்து இறக்கி விட்டு இப்படியே பிடிச்சிக்கிட்டு அடி அடின்னு போட்டு கையை காலை வச்சு அடிக்கிறது.
ம்.
அதே போல சைக்கிளில் ஏறி உட்கார வச்சு பின்னால பிடிச்சிக்கிட்டே வந்து முன்னாலையும் பிடிச்சிக்கிட்டே அப்படியே கத்தி கொடுக்குற மாதிரி போறது. வீலிங்கில் வந்து நிற்க வச்சு ஆளை பிடிச்சிக்கிட்டு அப்படியே கூடவே பிடிச்சிக்கிட்டு போறது. இதனாலேயே முதல்ல வந்து அவங்க கத்துக்கிற ஒரு ஐடியாலஜியே இல்லாமல் போயிடுது. அதுல இருந்து பேக் ஆயிடுறாங்க. நான் வச்சிருக்கிறது ஃபார்முலா இப்படின்றவுடனே முதல் நாளே ஹோ இப்படித்தானா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆயிடும். முதல் நாளே அந்த இதுல வந்து ஆயிடும். நான் ஏன் ஏழரை நாளே சொல்றது அதிகம், அதுக்கு முன்னாலேயே மேக்சிமம் வந்துடும்.
ம்.
ஓ இவ்வளவு தானே அந்த நீச்சல்ல, அப் அதுக்கு மேலதான் டேலண்டை காட்டுறது அது தனிப்பட்ட விருப்பம்.
ம்.
ஃபுல்லா டோட்டலா அந்த நீச்சல் இந்த நீச்சல்லாம் வந்துடாது. சைக்கிள்ல வந்து அப்படி பண்றது இப்படி பண்றதெல்லாம் வந்துடாது. ஆரம்ப நிலையில என்னவோ அதை ஈஸியா கத்துக்கலாம்.
சார், உங்க விளையாட்டுல எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க. இந்தியாவுல இளைஞர்கள் ரொம்ப அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கு எக்ஸசைஸ் எவ்வளவு முக்கியம், அதே போல மக்களுக்கும் எவ்வளவு முக்கியம் எக்ஸசைஸ், அத பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாமா.
ம்.
இப்போ எக்ஸசைஸ் முக்கியம்னு சொன்னால் இந்த விளையாட்டை ஆவரேஜாக காலையில் வந்து நாலு இருபதுலேருந்து ஏழரைக்குள்ள, அப்படியே இங்கிலீஷில் சொல்லுங்கள், இதில் ஒரு ஹைலைட் இருக்குது.
ம் ம் morning seven thirty to ம் ஆ மார்னிங்
ஃபோர் டுவெண்ட்டி டூ ஏழரை, ஃபோர் டுவெண்ட்டிக்கு எந்திரிச்சோம்னா கரெக்டாக அஞ்சரைக்கு வந்து நம்ம ரெடி ஆயிடலாம் ஸ்போர்ட்ஸுக்கு.
ம்
காலையில் விளையாண்டா அதுவே எக்ஸசைஸ்.
ம்
நான் இதை வந்து என் ஒரு ஒரு இதாகவே சொல்கிறேன், எங்கே எடுத்தாலும் நீங்கள் அதை அந்த வார்த்தையை கவனிக்கல. ஃபோர் டுவெண்ட்டி ஏழரை, இது ரெண்டும் என்னுடைய ஒரு நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற நம்பரு.
ம்
ஏழு ஒரு நாலு இருபதுக்கு எந்திரிச்சு பல் துலக்கி ரெடியாகி வீட்டில் உள்ள வேலையில் பார்த்து வச்சுட்டு கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு போய் விளையாண்டோம்னா ஒன்றரை மணி நேரம் என்ன நினைக்கிறோமோ அதை விளையாண்டாலே அது எக்ஸசைஸு.
ம் ம்
அதனால இந்த எல்லாம் ஆரம்பித்து அதில் யார் யார் விருப்பப்பட்டு விளையாட வர்றாங்களோ அந்த காலை நேரத்தில், அதே போல் மாலை நேரத்தில் வந்து அஞ்சு மணிலேருந்து ஆறரை வரை அதுவே எக்ஸசைஸாக அவங்க தனியாக எக்ஸசைஸ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை.
ம்
ஜிம்மு வந்து அது உள்ளே இருக்கணும்.
ம்
எப்படின்னா எனக்கு இந்த விளையாட்டுலாம் பிடிக்காது, நான் ஜிம்மில் தான் இது பண்ணுவேன் அப்படிங்கிறாங்கல்ல, ஜிம்மில் போய் அவங்க செய்கிற ஒவ்வொரு எக்ஸசைஸ்லையும் அதாவது மனுஷ எனர்ஜி கரண்ட் உற்பத்தி ஆகிற அளவுக்கு பின்னால் வந்து ஒரு சின்ன டைனமா செட் பண்ணி வைக்கிற ஐடியா எனக்கு இருக்கு.
ம் ம்
இந்த விளையாட்டில் நாட்டம் இல்லாதவங்க எக்ஸசைஸ் பண்ணால் கூட அவங்கள கூட சும்மா விடக்கூடாது.
ம்ஹும்.
அதில் ஒரு கரண்டை உற்பத்தி பண்ணி அதை எதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
உதாரணத்துக்கு அந்த ஏரியாவுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு அதில் தேவையான ஒரு அளவுக்கு எடுத்துக்கலாம் கரண்ட்.
ம் சார், அதே போல கரண்ட் எடுக்கிறேன்னு சொல்றீங்க, அது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியம்? கொஞ்சம் விரிவா சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு இந்த ரோப்பிங் இருக்குல்ல, இப்படி இழுக்கிறாங்கல்ல மேல இருந்து, இது ஆக்ஷன்ல தான் உங்களுக்கு சொன்னா புரியும்.
ஆமா. ம்
இப்படி இழுக்கும் போது அதுல ஒன் வே சிஸ்டம் அவங்களுக்கு ஆக்சுவலா எல்லா இதுலையும் இழுக்கிறது மாதிரி தான். அது ரோப்பு இழுக்கையில உதாரணத்துக்கு பின்னால வந்து அது அவங்களுக்கு என்ன பவர் இருக்கோ அது அந்த அளவுக்கு டைனமா பின்னால செட் பண்ணியிருப்போம்.
சரிங்க சார்.
அவங்க அந்த வெயிட்டை இழுக்கிறாங்கல்ல, வெயிட்டுக்கு பதிலாக கல் இருக்காது, இந்த டைனமா இருக்கும், அது பேக் சைடு இருக்கும், அவங்களுக்கு நேரம் இருக்கும் கரெக்டா. அதே போல இப்போ வந்து இங்க இந்த சைடு இழுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதே தான். காலில் எக்ஸசைஸ் பண்றவங்க இழுப்பாங்க, கையில் இருப்பாங்க, எல்லாத்துக்குமே அந்த சிஸ்டமேட்டிக்கா டைனமா செட் பண்ணி அவங்க இழுக்கும் போது அது ரன் ஆக ஆரம்பிக்கும். ரன் ஆக ஆரம்பிக்கும் போது அதுல இருந்து கரண்ட் உற்பத்தி ஆகும்.
ம்
அந்த சிஸ்டம் எப்படின்னா அதை வந்து நான் விளக்கணும்னா அதுக்கு ஒரு தனியா வந்து அதை சொல்லணும், அதுக்கும் ஒரு அனிமேஷனுக்குள்ள போகணும். இல்லைண்டா ஏன்னா இது கரண்ட் சம்மந்தப்பட்டது இல்லைங்கிறதுனால இந்த அளவுக்கு போதும். இதை ஒரு விரிவா ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பா நான் விளக்குறேன். இதுல மெயினா வந்து நீங்க கேட்டிய பாருங்க, உடல் பயிற்சி எக்ஸசைஸ் பண்றவங்க, விளையாட ஆர்வம் இல்லாதவங்க மட்டும் ஜிம் ஜிம்ல போய் வேலை செஞ்சாங்கன்னா அவங்க பேர் அவங்களுக்கு பேர் பர்சனலா சொல்லணும்னா உழுவா கலப்பை,
உருவ கலப்பை, உழுவா கலப்பை.
உழுவா கலப்பை.
ம்
ஆமா, அதாவது வந்து டீசெண்டா போய் எக்ஸசைஸ் மட்டும்தான் பண்ணுவேன், காலை நேரத்தில் விளையாட மாட்டேன், வெயில்ல போனா வெளுது கருப்பா போயிடுவேன், இது வந்து மத்திய ரேகையில் இருக்கு நம்ம தேசம். மத்திய ரேகையில் இருக்குன்னா வெளியில் வெயிலில் போனால் கருப்பாக போவோம், இணல்லையே வந்திருந்தோம்னா பளபளன்னு போவோம்.
ம்.
அதுக்காக சில பேர் வந்து இந்த விவரம் தெரிஞ்சவங்க குடை பிடிச்சிக்கிட்டு தெரிவாங்க.
ம்.
சில பேர் வெயிலுக்குள்ளே வெளியிலே போக மாட்டாங்க.
ம்.
அதனால இவங்க இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளேயே இருந்து நம்ம உடம்பை வலுப்படுத்தணும். மேக்சிமம் விளையாட்டை விரும்பாதவங்க, ஆர்வம் இல்லாதவங்க வந்து இந்த எக்ஸசைஸ் ஜிம்முக்கு போகிறது அதுக்கு தான். இருட்டுக்குள்ளே பண்ணால் நம்ம வெளுத்து போயிடுவோம், தன்னால் உடம்பு ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அதில் போகிறது. அவங்களுக்கும் தனியாக ஒரு செக்ஷன் இருக்கும், அவங்க வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு.
ம். ம்.
ஆனால் அதில் சும்மா விடுறதில்லை, தேவையான எனர்ஜி உற்பத்தி செய்யப்படும்.
சார், மத்திய ரேகையில இருக்கிறோம்னு சொல்றீங்க, வெளியே போனா கருத்துருவோம்னு சொல்றீங்க, உள்ள வந்தா வெளுத்துருவோம்னு சொல்றீங்க. சார், இது எனக்கு ஒண்ணுமே புரியல சார், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக சொல்கிறேம்மா. இப்போ மத்திய ரேகண்டா சென்னையிலேருந்து ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும், உதாரணத்துக்கு ஆந்திரா முடிகிறது வரைக்கும், இந்த சைடு நம்ம வந்து இந்த குமரிக்கண்ட கடல் எல்கை பாதி முடிகிறது வரைக்கும் சூரியன் நம்ம மேலே நேரில் படும். அதுதான் மத்திய ரேகை. அதை சு இதை இந்த மத்தியில தான் பூமி சுத்தும். இந்த சுத்துற இடத்துல எல்லாம் எந்தெந்த நாடு இருக்கோ அங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்தா கருப்பாத்தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க வெயிலில் வேலை செய்வாங்க. இதுக்கு மேலே இங்கிட்டு ஒதுங்கு இங்கிட்டு ஒதுங்கு நாடு, அதை பாருங்க. உதாரணத்துக்கு வந்து நம்ம ஆமாம் சைனா, அதை விட நம்ம இங்கிலாந்து, அமெரிக்கா, அந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி முகமும் மாறிக்கிறோம்.
சைனா. ம். ம். ம்.
இன்னொன்று பல பல பலண்டே இருப்பான், அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பு உடம்பும் கொஞ்சம் வளர்ந்துடும் அவனுக்கு. இந்த மண்ணுக்கு தகுந்த மாதிரி மத்திய ரேகைங்கிறது இந்த பூமி சுத்துறதை வச்சு தான் கணக்கு நான் சொல்றது. என்னை சயின்ஸ் மாதிரிங்கிறீங்க, அதை ஒரு இதில் சொல்றேன். சில சயின்டிஸ்ட் விஷயம் இருக்கு, அதை தெளிவாக பேசையில பேசுவோம். இந்த கிரிக்கெட்டையே வந்து பாதி பகல் பாதி நைட்டு வைக்கிறது எதுக்குன்னு கேட்டா ரீசன் இதுதான். ஃபுல் பகல்ல வைக்கலாம், வச்சா வந்து கருப்பா போய் ரெண்டு நாள்ல ரூம்ல இருந்தா சரியா போயிடும். ஒரு காரணம் டூட்டின்னு வந்து எல்லாருக்கும் வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு வசதியா இருக்கும் நைட்டு வைக்கிறது. ரெண்டாவது காரணம் வந்து கொஞ்சம் வெயிலினுடைய தாக்கம் குறையும். ஆனா அதுக்கு பின்னால இப்படி ஒரு உண்மை இருக்காது, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. நைட்ல ஈவினிங் நேரத்துல இருந்து நைட்டு வரைக்கும் வைக்கிறப்ப யாரும் கருத்து போக மாட்டாங்க. மத்திய ரேகையில வெயில்ல யாரெல்லாம் அப்படியே பாருங்க, ஆப்பிரிக்கா அப்படியே சுத்திட்டு வாங்க லைனா, பூமியை சுத்தி வர்றதை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கருப்பாக தான் இருப்பாங்க. வெயில்ல நடமாடுற ஆளு, வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆளு, ஆஃபீஸ்க்குள்ளேயே இருக்கிற ஆளு, ஏசிலே இருக்கிற ஆளு வெளுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஊர் பஸ்ஸு டிரைவரு, பஸ்ஸு கண்டக்டர் யாரை வேண்டாலும் பாருங்க, கருப்பாக தான் இருப்பாங்க.
நீங்க சொல்றது ஆச்சரியமா இருக்கு சார், நானும் பார்த்திருக்கேன்.
அதுதான் உண்மை.
ம்.
ம் நீங்க ஆச்சரியப்பட்டாலும் படாட்டாலும் இந்த டுபாக்கூர் ஸ்போர்ட்ஸ் மேனுடைய ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, கரெக்டா இருக்கும்.
சார், நீங்க டுபாக்கூர் ஸ்போர்ட்ஸ் மேன்னு சொல்றீங்க, நான் நினைச்சேன் நீங்க உண்மையான ஸ்போர்ட்ஸ் மேன்ட்டு. அப்ப நீங்க டுபாக்கூர் ஸ்போர்ட்ஸ் மேனா இல்ல வந்துட்டு உண்மையான ஒரு விளையாட்டு ஒருங்கிணைப்பாளரா?
அது ஸ்போர்ட்ஸ் மேன், அதை ஒருங்கிணைப்பாளர் தான். ஸ்போர்ட்ஸ் மேன்டா அதனுடைய மாத்து இதுல வந்து என் வாயில வந்துருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல அப்படியும் வச்சுக்கலாம்.
ம்.
விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர் அதை மக்கள் ஏத்துக்கிறது வரைக்கும் நான் டுபாக்கூர் தான். ஏத்துக்கிறதுக்கு அப்புறம் தான் அது ஒரிஜினல். அது வரைக்கும் அதனுடைய பேர் எப்படி இருந்தாலும் சரி டுபாக்கூர் டுபாக்கூர் தான், அதுல எந்த டவுட்டும் இல்லை. மக்கள் எல்லாம் ஏத்துக்கிட்டு ஆஹா விளையாட்டை காட்டிட்டாரா வழி வருங்கால புலி அப்படின்னாங்கன்னா அப்ப நான் மாத்திக்கிறேன். ஒரிஜினல் விளையாட்டு ஆலோசகர் அப்படிங்கிற பேரை அப்ப மாத்திக்கிறோம். இப்போதைக்கு டுபாக்கூரை இடையில வச்சுக்கிறோம். ஏன்னா அவன் வந்து வேற ஏதாவது ஒரு பேரை சொருகி விட்டு போயிடுவாங்க. படத்துக்கு படம் கத்தி கூத்து கந்தேன் பெட்டி பெருமாள் பேனா அலுமான் வைக்கிற மாதிரி நமக்கு ஒரு பேரை வச்சு விட்டு போயிட்டாங்கடா. அதனால நம்மளே முந்திக்கிறணும். டுபாக்கூர் விளையாட்டு ஒருங்கிணைப்பாளர்னு பேரை வச்சுக்கிட்டேன்.
என்ன சார் எதேதோ சொல்றீங்க, எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு சார்.
நான் எதுவும் சொல்லலை. நான் பேர்ல வந்து ஸ்போர்ட்ஸ் ஒருங்கிணைப்பாளர் நான் பேர் வைக்கலண்டா, அவன் அவன் ஒரு பேரை வச்சிருவான்.
ம்
அது இடையில ரைமிங்கா வரும்போது அது டைமிங்ல புடிச்சுக்கிறணும்.
ம்
அது அப்ப வர்றது வர்றதுன்னு தவிர திரும்ப கேட்டா அதுக்கு பதில் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து ஒரு டுபாக்கூருங்கிறதுனால நமக்கு வாய்ப்பு கிடைச்சா சாதிச்சு எல்லாத்தையும் முடிச்சு வச்சிருவோம். ஆல் இன் ஒன் ஸ்போர்ட்ஸ் கிளப்புங்கிறத வச்சிருவோம். வாய்ப்பு கிடைக்காத பட்சத்துக்கு நம்மளே முந்திக்கிட்டு டுபாக்கூர்னு பேரை வச்சிடணும்ல, இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பேரை கொண்டு வந்து சொல்லிடுவாங்கன்றதுக்காக இதை ரைமிங்ல சொன்னேன்.
சார் வாய்ப்பு கிடைச்சா பண்றேன்னு சொல்றீங்க, இது வரைக்கும் வாய்ப்பே கிடைக்கலையா சார்?
வாய்ப்பு கிடைக்கலன்னா நான் சின்ன நான் ஃபர்ஸ்டே உங்கள்கிட்ட சொன்னேன், ஒரு சின்ன பசங்களுக்கு இந்த நீச்சல் சொல்லித்தர்றது இடையில சில இந்த கிரிக்கெட்டு இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ம் ஆமா.
என்னுடைய ஐடியாவுக்கு இப்போ எப்படின்னு கேட்டால், ஒரு பெரிய இடத்துல கிரிக்கெட் கிரவுண்டு, ஃபுட்பாலு, வாலிபால் இது எல்லாம் ஒருங்கிணைந்து அமைக்கிறதுக்கு நான் எல்லா பணியையும் நான் ப்ராஜெக்டை ரெடி பண்ணிட்டேன்.
ம் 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 ம்
இப்போ அதுக்கு கொஞ்சம் ஃபண்டு குறையுதுனால அது ஒருங்கான உடனே அதை ஆரம்பித்து வச்சு அதை வீடியோவில் அதை டெலிகாஸ்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னான், இதனுடைய கட்டமைப்பு நல்லா இருக்குண்டா அப்போ வந்து யாரோ கூப்பிட்டு ஒரு பெரிய ஸ்பான்சர் அல்லது கவர்மெண்ட் சம்மந்தமாகவோ வெளியில் யாராவது கூப்பிட்டு ஒரு மாவட்டத்துக்கு இதே போல் ஒரு கிளப்பு வேணும், ஒரு தாலுகாவுக்கு இதே போல் ஒரு கிளப்பு வேணும்டா அவங்களுக்கு வச்சு கொடுப்போம்.
ம் ம் ம்
இல்லையா கொடைக்கானல் மடிய மலையடிவாரத்துலேயும் இந்த ஸ்போர்ட்ஸ் ஆர்வமாக உள்ள ஏதோ ஒரு வில்லேஜ்லையும் ரெண்டு கிளப்பு கண்டிப்பாக வந்து நான் வைக்கிறதுக்கு இப்போ ஃபண்டு பிரச்சனைனால நிற்கிது, ப்ராஜெக்ட் ஃபுல்லாக ரெடி பண்ணி நிற்கிது.
ம்
அதனால் சீக்கிரமே நிறைவேறிடும்.
என்ன சார் கிளப் வைக்கிறேன்னு சொல்றீங்க, அப்ப நீங்க என்ன ஸ்போர்ட்ஸ் மேனா இல்ல பிசினஸ் மேனா?
இல்லை, அது கிளப்புண்டா இது பொதுவாக எல்லாரும் நடைமுறையில் பேசுறது. அது இது உடனே வந்து அங்கே வந்து காசை கட்டி சேரணும் போகணும் அப்படிங்கிறது இல்லை.
ம்
எல்லாம் ஒன்று கூடுற இடத்த கூட ஒரு ஒரு வகையில் கிளப்புன்னு சொல்லலாம்.
ம்
இப்போ எல்லா விளையாட்டு ஆள்களையும் விளையாடக்கூடியவங்க அங்கே வர்றதுக்கு சங்கமிக்கிறதுக்கு ஒரே இடத்துல எல்லாம் அமைக்கிறதுக்காக, அது தப்பாக இருந்தால் அதை எடுத்துருங்க அந்த வார்த்தையை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஒருங்கிணைந்த ஸ்போர்ட்ஸ் மையம் அப்படி வச்சுக்கோங்க.
நீங்க ஸ்போர்ட்ஸ் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்றீங்க, இப்போ வரைக்கும் என்னென்ன ஸ்போர்ட்ஸ் ஒருங்கிணைச்சிருக்கீங்க சார்? அப்படி இது வரைக்கும் ஒருங்கிணைச்சு என்ன சாதிச்சிருக்கீங்க?
இப்போ சாதிக்க போகிறது என்னன்னு கேட்டால், நம்ம இதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கிறோமே, அதை வந்து ஒவ்வொ இப்போ ஒவ்வொரு ஊரும் பக்கத்து ஊர் எல்லாருடைய டேலண்ட்டையும் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். இப்போ பக்கத்து ஊர் ஒவ்வொரு ஊர் நடக்கும், அல்லது தாலுகா வாய்ஸாக கூப்பிட்டு அங்கே நடத்துவோம், அல்லது மாவட்ட வாய்ஸாக கூப்பிட்டு நடத்துவோம்.
ம் ம்
அப்படி நடத்தும் போது அதில் அவருடைய பவுலிங் என்ன, அவருடைய பேட்டிங் என்ன அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி யாருக்கு வேணாலும் சவால் விடுவோம்.
ம் ம்
இப்படி ஒரு பேட்ஸ்மேனு, இப்படி ஒரு பவுலிங்கு உங்கள்கிட்ட இருக்க ஆளு,
ம்
அதே போல் வந்து இப்போ ஃபுட்பாலில் கோல் அடிக்கிறவனுக்கு தான் பவர். ஒரு கோல் போட்டால் ஊரே கத்தும்.
ம். ம்.
நம்ம டிசைன் டிசைனாக கோல் அடிக்கிற ஆளை கொண்டு வந்து உள்ளே நிறுத்தி கப்பு கூட வாங்குறதுக்கு போராடுவோம். முடிஞ்சா மாவட்ட வாரியாக வச்சு கூப்பிட்டு வச்சு நடத்தி உண்மையான டேலண்ட் உள்ள ஆட்களை அங்கே டெஸ்ட் பண்ணி மெயினாக வந்து ஃபுட்பாலு, வாலிபால், கிரிக்கெட்டு.
ம்.
கிரிக்கெட்டு கூட நம்ம வந்து இப்போ தெளிவாக தான் இருக்கோம் எப்படி பார்த்தாலும் சரி. ஃபுட்பால்லையும் வாலிபால்லையும் நம்ம யாருங்கிறத நிரூபிக்கிறதுல ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் இந்த உயிர் காக்கப்படும் இந்த விளையாட்டுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம கொண்டு வந்துடும். நான் சொன்னேன்ல முன்னால், நீச்சல், சைக்கிள், வீலிங், ஸ்கேட்டிங்,
ம். ம்.
மற்றபடி நம்ம இந்தியா விளையாட்டு, ஹாக்கி விளையாட்டு, இதெல்லாம் தெரிஞ்சதான் உங்களுக்கு எல்லாமே இந்த ஆங்கிள்லையே. இது சொல்லண்டா இதை நான் தனியாக வந்து இதை ஒரு ஒரு மணி நேரம் சொல்லணும் எப்படி எப்படி பண்ணுவோம் அப்படிங்கிறத. அதனால இந்த அளவுக்கு இதுக்கு இப்பொழுதைக்கு விளக்கம் போதும்.
சார், இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்கள் சேனலுக்கு சிறப்பாக பேட்டி கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.